வணக்கம் நண்பர்களே, நான் லோகநாதன் பேசுகிறேன். ஞாபகம் இருக்கிறதா? இப்போ என்னன்னா, இந்த காவேரி ஆற்றில் இருக்கோம். காவேரி ஆறு, தலை காவேரி, பலாயிரம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பெரும் நீர் ஓடை, தமிழகத்துக்கு உயிர் நாடி இப்பேற்பட்ட இந்த காவேரி ஆறு. அப்படியே கொஞ்சம் போய் அப்படியே கொஞ்சம் போனோம்னா இந்த இடம் ஒரு முக்கியமான இடம். ஆமாம், கவனிச்சுக்குங்க. இந்த இடத்துல தண்ணி, அதாவது சாக்கடை தண்ணி, இது சாக்கடை தண்ணி கால்வாய் அல்ல, இதுதான் பெரும்பள்ளத்தினுடைய ஓடை. பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓடையினுடைய எல்லை இது. இதோட ஆரம்பம் எங்கே இருக்குது தெரியுங்களா? இந்த ஓடையினுடைய ஆரம்பம் எல்லப்பாளையம் கருவில்பாறை வலசு அப்படிங்கிற அந்த ஏரியாவில் இருக்குது. அங்கிருந்து வரக்கூடிய ஓடை தான் இந்த ஓடை. அங்கே இருக்கும்போதே அது ஓடையாக இருந்தது, பயனுள்ள ஒரு ஓடையாக இருந்தது. இது இங்கே காவேரியில் வந்து கலக்கும்போது சாக்கடை நீராக மாறிவிட்டது. இந்த சாக்கடையில் கலப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓடையை ஒட்டி உள்ள அத்தனை தொழிற்சாலை கழிவுகள் அத்தனை இங்கே இருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலையினுடைய தோல் தொழிற்சாலைகள், சாய தொழிற்சாலைகள், இதனுடைய கழிவு நீர் இந்த வாய்க்கால் மூலியமாக தான் வெளியேற்றப்படுகிறது. இந்த வாய்க்கால் மூலியமாக வந்து இது காவேரி ஆற்றுல கலக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வைராபாளையம். வைராபாளையம்.
வைராபாளையத்தில் இருக்குதுங்க அந்த ஓடை. இந்த இடத்துக்கு அந்த பக்கம் மக்கள் பயன்பாடு செய்யக்கூடிய இடம். இந்த இடத்த தாண்டி கீழே தண்ணி போய் குளிக்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் குடிக்கிறவங்களுக்கு ஒரு குடிநீர் உந்து நிலையம் வேறு வச்சுருக்காங்க. குடிநீர் உந்து நிலையம் இருக்குது. அந்த குடிநீர் உந்து நிலையத்தில் கண்டிப்பாக அந்த சாய தண்ணி, இந்த சாக்கடை தண்ணி கலப்பதற்கு 100% வாய்ப்புகள் அதிகம். சரி தோழர், இந்த வீடியோனுடைய தொடர்ச்சி பகுதியாக நம்ம எல்லப்பாளையம் போய் பார்க்கலாம்.